பாலக்கோடு தாசில்தார் அலுவலகத்தில் இலவச வீட்டுமனை பட்டாக்களுக்கு நிலம் அளவீடு செய்து தர பொதுமக்கள் கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சிக்குட்பட்ட பதினெட்டு வார்டுகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் கூலி தொழில் செய்து வருகின்றனர். சொந்த வீடு இன்றி வாடகை வீட்டில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு வீடு கட்டிக்கொள்ள தமிழக அரசு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பாலக்கோடு அருகே கூசுக்கல் கிராமத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் பட்டா வழங்கிய இடத்தை இதுவரை அளவீடு செய்து வழங்காததால் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலக்கோடு தாசில்தாரிடம் குடியிருக்க இடமில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியவில்லை, எனவே பட்டா இடத்தை அளந்து வழங்குமாறு கேட்டனர். இதையடுத்து சர்வேயர் மற்றும் அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொண்ட தாசில்தார் ஆறுமுகம் நாளை இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய இடத்தை அளந்து தர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பெண்கள் திரும்பிச் சென்றனர்.